மனித உயிர்கள் வாழ்வதற்கு உணவு மிகவும் அவசியம். அந்த உணவை தயாரிப்பவன் உழவன். உழவன் இல்லை என்றால் உலகம் இயங்காது. உழவன்தான் ஒரு நாட்டினுடைய மிகச்சிறந்த உழைப்பாளி. எல்லோருக்குமே வழிகாட்டுபவன், வாழ்க்கை கொடுப்பவன், உயிர் கொடுப்பவன் உழவன். ஆனால் இன்று உழவனை யாருமே பின்பற்றவில்லை. உழவுத் தொழில் நாளுக்கு நாள் நலிவடைந்து வருகிறது. உழவுத் தொழிலை தன் விருப்ப பாடமாக யாரும் எடுத்து படிப்பதற்கு முன்வர தயாராக இல்லை. மற்ற வேலைகளெல்லாம் மிகவும் எளிதானது. ஆனால் விவசாயினுடைய வேலை மிகவும் கடினமான வேலை. குறைந்தபட்சம் 3 மாத காலம் நாம் விவசாயத்திலே காத்திருக்க வேண்டும். ஒரு விதைகளை விதைத்துவிட்டு 3 மாத காலம் நாம் காத்திருந்து அறுவடை செய்தால்தான் அதிலே லாபம் கிடைக்கும், பலன் கிடைக்கும். ஆனால் மற்ற துறைகளிலே அப்படி இல்லை. மாதத்திற்கு ஒரு தரம் சம்பளம். 30 நாள் ஆனவுடன் சம்பளம் கைக்கு வந்து விடுகிறது. எத்தனையோ துறைகள் இருக்கிறது. ஆனால் எல்லாருக்கும் உணவளிப்பது விவசாயியினுடைய உழைப்பு மட்டுமே. உழவுத் தொழில் விவசாயம் தேய்ந்து கொண்டே வருகிறது. உலகம் முழுவதும் உணவு தட்டுப்பாடு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உணவை தயார் செய்வதிலே நாம் கவனம் செலுத்த வேண்டும். ஒரு தலை சிறந்த நாடு தன்னுடைய உணவுப் பொருளை உற்பத்தி செய்ய வேண்டும். கொடுமையான பஞ்சம் உணவு பஞ்சம். உணவு பஞ்சம் ஒரு நாட்டிலே குடிகொள்ளும் என்றால் அந்த நாடு சின்னாபின்னமாகி போய்விடும். 2000 ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவர் சொன்னார், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்றார். ஒரு விவசாயி 10 குடும்பத்திற்கு உணவளிக்க முடியும் என்றால் அந்த விவசாயியை நாம் ஊக்கப்படுத்த வேண்டும். அவருடைய வாழ்வாதாரத்தை பெருக்க வேண்டும். நாளுக்கு நாள் நலிந்து கொண்டிருக்கக்கூடிய விவசாயத்தை பேணி பாதுகாக்க வேண்டும்.